Sai Krishna Avenue on road project எல்லோருக்கும் பிடிக்கும். kelambakkam சிக்னல் இருந்து ரொம்ப பக்கங்க. இங்க அப்பார்ட்மெண்ட்ஸ் பிளாட்ஸே வந்து ஃபிஃப்டி அபோவ் தான் போயிட்டு இருக்குது. வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. ரொம்ப பக்கத்துல siruseri ஹப், அப்கமிங் டெவலப்மெண்ட் எல்லாமே நியர்லி இருக்குது. எல்லாருமே பிடிக்கிற மாதிரி டெவலப் பண்ணிருக்கிறாங்க. kelambakkam த்தில் இருக்கிறோம். omr டு தையூர் போகக்கூடிய ஆன் ரோட்ல ஸ்ரீ கிருஷ்ணா அவென்யூங்க. ஆன் ரோட் ப்ராஜெக்ட் எல்லோருக்கும் பிடிக்கும். பிரீமியம் வில்லா plots பார்க்க போறோம். இல்லை பாருங்க, மற்ற விவரம் பேசலாம். பக்காவாக ஒரு அழகான ஆர்ச்சி கொடுத்து ஃபுல்லி காம்பவுண்டோடு அழகான black top road, street light, avenue ட்ரீஸ்லாம் வச்சு சூப்பராக டெவலப் பண்ணிருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட சிறப்பு என்னன்னா முப்பது அடி, இருபத்தி நாலு அடி, இருபத்தி ரெண்டு அடி இந்த மாதிரி பெரிய பெரிய ரோடுகளாக கொடுத்து அழகாக டெவலப் பண்ணிருக்காங்க. பக்கா அப்ரூவ்ட் ப்ராப்பர்ட்டி, ரேரா அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. ஸோ இந்த ப்ராஜெக்ட்ல ஒன் பை ஒன்னாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹைலைட் சொல்கிறேன் நான். ரிங் ரோடு வருது, அப்புறம் திருப்பூர் omr ரோடு ரொம்ப க்ளோஸராக இருக்குது. Chettinad hospital, Hindustan college, I I T college ரொம்ப பக்கத்துல, siruseri ஹப், ஐடி பார்க் எல்லாத்துக்கும் பக்கத்துல kelambakkam சிக்னலுக்கு ரொம்ப க்ளோஸரா அமைஞ்சிருக்குது. எல்லாருமே பிடிக்கிற மாதிரி டெவலப் பண்ணிருக்காங்க. இங்க வந்து எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு மேல எவ்வளவு வேணாலும் வாங்கிக்கலாங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஃப்ரண்டேஜ் நல்லா இருக்குது. ஸ்ட்ரீட் லைட்டு, அவென்யூ ட்ரூஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ஃபேஸ் கரண்ட் எடுத்துக்கலாங்க. அப்கமிங் டெவலப்மெண்ட் எல்லாமே நியர்லி இருக்குது, ஏதோ லாங்கில் கிடையாது. அங்கே பாருங்க, ஏகப்பட்ட ஸ்கூல் வேன்ஸ், பஸ் போய்கிட்டு வந்துகிட்டு இருக்குது. சர சர சரன்னு இருக்குது. பரபரப்பான ஆன் ரோட்ல அமைஞ்சிருக்குது. சரௌண்டிங் ஃபுல்லாக பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய வந்துருக்கு. இங்கே பாருங்க, இந்த பக்கம் அப்பார்ட்மெண்ட், இந்த பக்கம் அப்பார்ட்மெண்ட், omr ரோடு, நிறைய வில்லாஸ்லாம் இருக்குது. கோடி கணக்கில் இங்கே வந்துட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து ஒரு ஃபிஃப்டி லேக்ஸில் வந்து இங்கே இண்டிவிஜுவல் house கட்டிக்கலாம். ரொம்ப ரொம்ப காம்பேக்டாக இருக்குது. இங்கே அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃப்ளாட்ஸே வந்து ஃபிஃப்டி அபோவ் தான் போயிட்டு இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அழகாக கேட்டட் கம்யூனிட்டி, அழகாக அவென்யூ ட்ரீஸ் எல்லாமே பக்காவாக வச்சிருக்கிறாங்க. பரபரன்னு புக்கிங் ஆகிட்டு இருக்குதுங்க. ஃபேஸ் டூ எல்லாமே காலி, ஃபேஸ் ஒன்று காலி, த்ரீ அண்ட் ஃபோர் இருக்குது. விலை மூவாயிரத்தி ஐநூறுரூவா. அதையும் ஸ்லைட்லி நெகோசியேஷன் பண்ணுறாங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைபருக்காண்டி. அது இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து ரொம்ப பக்கத்தில் வந்து சிபிஆர் ரோடு வருது. இங்கே பாருங்க, உங்களுக்கு அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாமே தெரியுது. அங்கே பாருங்க, அப்படியே நிறைய வரிசையாக வந்து நிறைய ஃப்ளாட்ஸ் அப்பார்ட்மெண்ட்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ ரொம்ப அழகாக டெவலப் பண்ணிருப்பாங்க. நீங்கள் பார்க்க பார்க்க தெரியுது, அழகாக இருக்குது, ரொம்ப ரிச்சாக இருக்குது, ஒரு ப்ரீமியம் இருக்குது. எல்லாமே நான் சொன்ன மாதிரி ஸ்கூல்ஸ்லாம் நிறைய பக்கத்தில் இருக்குது. போக்குவரத்துக்கு ஏதுவானது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடணும்னாலும் அந்த பட்ஜெட்டில் தான் இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் சைஸ் ரேஞ்ச் தான் இருக்குது. இல்லை எனக்கு உடனே வீடு கட்டி வரணும் பண்ணணும், அதுக்கு ஏற்றது பாருங்க.
எல்லாமே அழகாக இருக்கிறாங்க. பாரு, நிறைய வீடுகள், வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம ப்ராஜெக்ட் அமைஞ்சிருக்குது. அது இல்லாமல் பக்கா டிடிசிபி ரேரா அப்ரூவ்டு. அப்புறம் ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போகிறாங்க. ஆல்மோஸ்ட் டென் ஏக்கருங்க. டென் ஏக்கர் ஒரு மெகா கேட்டட் கம்யூனிட்டியாக ஒரு மினி டவுன்ஷிப் மாதிரி இருக்குது. இது நாளைக்கு எல்லாம் டெவலப் ஆகி வரும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ளுக்குள்ள நடக்கும். நிறைய குடும்பங்கள் வரும், ஃபேமிலி வரும், நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும், ஹாப்பினஸ் இருக்கும். அப்போ நம்ம ஒன்று கூடி நம்ம வாழும் போகும்போது எவ்வளோ அழகாக நம்ம எல்லாரும் சேர்ந்து டெவலப் ஆகும். அதுக்கேற்ற ப்ராஜெக்ட் தான் விகா ஹோம்ஸ் கொடுத்துருக்குறாங்க. Sai Krishna avenue real estate project விலை ஏறுறதுக்கு முக்கியமான காரணம் ரெண்டு முக்கியமான விஷயங்க. அதனோட டெவலப்மெண்ட்டு, அதை எவ்வளோ அழகாக டெவலப் பண்ணுறாங்களோ, எவ்வளோ வேல்யூ பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு விலை ஏறுறதுக்கு பாயிண்ட் ஒன்று. அதனோட சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் ரெண்டாவது முக்கியமான அம்சம். சுற்றி நிறைய விஷயங்கள் டெவலப் ஆகிறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால இந்த ப்ராஜெக்டோட விலை இன்னைக்கு இருக்கிற மாதிரி இருக்காது. மூவாயிரத்தி ஐநூறுரூவா சதுரடினா இதுக்கு நிச்சயமாக ஆறாயிரம் ரூபாய்க்கு கொண்டு போய் நிற்கும் இன்னும் மூணுலேருந்து நாலு வருஷத்தில். அப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்து நல்ல ப்ராஜெக்ட் தானே. ஸோ மறக்காதீங்க, இந்த ப்ராஜெக்டை வந்து பாருங்கள். omr kelambakkam இந்த சரௌண்டிங்கில், ecr சரௌண்டிங்கில் வீடு அல்லது வீட்டு மனை இல்லை அப்பார்ட்மெண்ட் தேடினா கூட சரி, இந்த ப்ராஜெக்டை வந்து பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்பெஷலான விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சீக்கிரமாக கைகூடி வருங்க. நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே நிச்சயமாக நடக்கும். நல்ல தகவல் வந்து சேரும். தொடர்ந்து ஸ்டே கனெக்டாக இருங்க. நம்ம வீடு ரியல் எஸ்டேட்லேருந்து நான் உங்கள் அப்பு. இந்த ப்ராஜெக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா உடனே புக்கிங் கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்கள் வீடு அல்லது உங்கள் நண்பர், உங்களுக்கு தெரிஞ்சவங்க, உங்கள் சரௌண்டிங்கில் இருக்கக்கூடியவங்க யாராவது இன்னும் வீடு வாங்கலை, இடம் வாங்கலை, அவங்கள வாங்க சொல்லணுன்னாக்கா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு உங்களை பிடிக்க ஆரம்பிச்சிடும்.